சாப்பிடலையா?
ஆ
சாப்பிடல?
சாப்பிடணும்.
ம், வா, உனக்காக ஸ்பெஷலாக பிரியாணி செஞ்சிருக்கேன்.
பிரியாணியா?
ம்,
என்ன பிரியாணி?
பிரியாணி.
ம், பிரியாணியா?
பிரியாணி.
ஏ, புரட்டாசி மாதம் பிரியாணி,
veg biryani.
Veg biryani.
இதுல வேற வீட்டில் எதுவுமே இல்லை, இருந்தாலும் நான் பிரியாணி செஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ பா, ஸ்மெல்லு செம்மையாக வருது பாப்பா.
எப்படி? நம்ம பார்த்து பார்த்து போட்டு எதுனா செஞ்சாலும் நல்லா இல்லை.
ஆ ஆ
எதுவுமே இல்லாம பாரு, லெமனு, தயிர், புதினா எதுவுமே போடல. ஆனா பாரு எவ்வளவு வாசனையா இருக்கு பாத்தியா?
ஆ உண்மையிலே செம வாசனையாக இருக்கு பாப்பா பிரியாணி. பா, ம், சாப்பிடலாமா? இதோ வந்துட்டேன்.
ம்,
என்ன பாப்பா சொல்லு. ஏய், என்ன இதெல்லாம் போட்டு செஞ்சு, மீல் மேக்கர்லாம் போட்டு செஞ்சு ரெடி பண்ணியிருக்கேன்.
மீல் மேக்கர் பிரியாணி.
ஆ பாரா,
ஆவி பறக்குது, ஆவி பறக்கும்.
ஆவி பறக்கும் பிரியாணி
இன்னைக்கு புரட்டாசி மாசம்ல.
செம. புரட்டாசி சனிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நான் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே படைச்சிட்டு இருக்கா புரட்டாசி மாதம்.
காலையில நீ எத்தனை மணிக்கு எழுந்தா?
ஒரு 10 மணிக்கே எழுந்தேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 மணிக்கு எழுந்தா என்ன நேரத்துக்கு படிக்கிறது? அதனால நானே படிச்சுட்டேன்.
ஆ, சக்கரை பொங்கல்லாம் இன்னைக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை, ஃபஸ்ட்டு சனிக்கிழமை.
சக்கரை பொங்கல் செஞ்சு ஃபஸ்ட்டு சனிக்கிழமைங்கிறதால காலையில எழுந்து குளிச்சுட்டு இது பாருங்க, மஞ்சள் ஸ்ரீனிவாசா.
ம் மஞ்சளிலே நீராடி குங்குமத்தில் பொட்டு வைத்து, அதனால அந்த மாதிரி
அது ஆடி மாசம் பாடணும். இப்ப வந்து ஸ்ரீனிவாசா கோவிந்தா
கோவிந்தா சிங்
ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா அது பாடணும்.
கோவிந்தா.
அப்படியே பாடி படிச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்,
சரி, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததால சமையல் செய்யற குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால சிம்பிளாக இருக்கட்டும் தக்காளி சாதம் செஞ்சிருக்கேன்.
பிரிஞ்சின்னு சொன்ன தக்காளி சாதம்ன்ற, இப்போ இது தக்காளி சாதமா?
தக்காளி சாதம், ஃபைனலி தக்காளி சாதம்.
ஏமாத்திட்டா ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் போட்டு பிரியாணி.
உனக்கு இதை போறதே அதிகம், சாப்பிடு. காலைல எழுந்து சாமி கும்பிடுவான்னா தூங்கினுங்கிற 10 மணி வரைக்கும். நான் மட்டும் அப்பா பையனும் போட்டி போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் ஃபர்ஸ்ட். யார் எழுந்துக்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு தூங்குறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க எதிர்க்கே இப்படி வைக்கிறாளே.
என் தங்கமாச்சு குளிச்சுட்டு இது பாருங்க, பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு அழகா சுத்தி நிற்கிறாரு. குளிக்கவே இல்லை கப்பு இன்னும்.
குளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
குளிச்சு மூஞ்சி
காலையிலேயே சண்டை எங்க ரெண்டு பேருக்கும், டிஷ்ஷுன் டிஷ்ஷுன் அப்படியே டிஷ்ஷுன் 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 காலையிலேயே சண்டை.
சண்டை, அதுக்கு ஒரு வழியா சமாதானம் ஆயிடுச்சு.
ஆமாம், சமாதானம் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புரட்டாசி மாதம் நல்லா கொண்டாடுங்க. ஸோ
நீங்க என்னென்னலாம் செய்வீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாங்கள் வந்து படைப்போம்.
வார வாரம் படைப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
மூணாவது மாதம் மூணாவது வாரம் வந்து எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் படைக்கிறாங்க.
அவங்க அம்மா வீட்டில்
ஆமாம், எங்கள் அம்மா வீட்டில்.
இதுல ஒரு சந்தோஷம். அப்படியே என்னமோ ஒரு வருஷமா பார்க்காத மாதிரி ஃபீல் பண்ண.
படைக்கிறாங்க.
பக்கத்து வீட்டு தான் நினைச்சோடனே ஓடி போய் பாக்குறாரு. நானாச்சும் பரவாயில்ல,
இருந்தாலும் அம்மா விடுதல ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க.
ஓவர் ஆக்டிங் பண்ணாத. கை இல்ல ஆண்டவன் கை கொடுக்கல.
கையில தான் ஃபோன் வச்சுங்கிறேன்.
இந்த கை என்ன பண்ணுத?
சரி வீட்டுக்காரனுக்கு அழகாக ஊட்டி விடுவேன்னு பார்த்தேன்.
போனா போது தின்னு தொலை, காலைல சண்டை போட்டுடல அதுக்காக.
தக்காளி சாதம் சொன்னா, ஆனால் பிரிஞ்சி மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ம்.
எனக்கு நல்லா செய்ய தெரிஞ்ச ஒரே டிஷ் இது மட்டும்தான். உண்மையிலே பிரிஞ்சி சாதம் தக்காளி சாதம் தான் ஓரளவுக்கு நான் நல்லா செய்வேன்னு நினைக்கிறேன். ஆமா தானே?
ம். ஒன்றும் இல்லை, எங்கள் தங்கத்துக்கிட்ட கொஞ்சிட்டு இருக்கேன். அவர் பார்த்துட்டே இருக்காருங்க எங்களை, என்னடா பண்ணுறாங்க என்னடா பண்ணுறாங்கன்னு.
ஆமாடி, ஏந்தி ஏந்தி நிற்பான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பாய்,
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.